Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
கோவை வடக்கு மாவட்ட திமுக சிறுபான்மை நலப்பிரிவு தலைவர் ஆரோக்கியஜான் தலைமையில் ஸ்ரீ ஸ்வர்ண வாராகியம்மன் திருக்கோவிலில் அன்னதானம் தென்கரை பேரூராட்சி தலைவர் மகாலட்சுமி துவக்கி வைத்தார். டாக்டர் கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு விழா நிறைவு மற்றும் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் தமிழ்நாடு முதல்வர் தலைமையிலான இந்தியா கூட்டணி வேட்பாளர்கள் 40க்கு 40 தொகுதியில் வெற்றி பெற்றதை கொண்டாடும் விதமாக கோவை வடக்கு மாவட்ட திமுக சிறுபான்மை நல பிரிவு தலைவர் ஆரோக்கியஜான் தலைமையில் 40 கோவில்களில் அன்னதானம் வழங்க திட்டமிடப்பட்டது. இதன் துவக்கமாக பஞ்சமி நாளை முன்னிட்டு கோவை தென்கரை பேரூராட்சிக்குட்பட்ட மத்திப்பாளையத்தில் ஸ்ரீ ஸ்வர்ண வாராகியம்மன் திருக்கோவிலில் சுமார் 200க்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. இந்த அன்னதான நிகழ்வை தென்கரை பேரூராட்சி தலைவர் மகாலட்சுமி கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். இதுகுறித்து கோவை வடக்கு மாவட்ட சிறுபான்மை நலப்பிரிவு தலைவர் ஆரோக்கியஜான் கூறுகையில், கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தோ. ஆ. ரவி வழிகாட்டுதல் படி முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு விழா நிறைவு விழா மற்றும் மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைமையிலான இந்தியா கூட்டணி வேட்பாளர்கள் 40க்கு 40 தொகுதிகளில் மாபெரும் வெற்றி பெற்றதையும், மேலும் 100 ஆண்டுகளுக்கு மேலாக கழகத்தையும் வழிநடத்தவும் தமிழக மக்களின் நிரந்தர முதல்வராக பணியாற்றிட வேண்டியும் அமைச்சர் கழக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சிறந்த முறையில் மக்கள் பணியாற்றிட வேண்டி 40 திருக்கோவில்களில் அன்னதானம் வழங்க திட்டமிட்டிருந்தோம். இதன் தொடக்க விழாவாக கோவை தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தென்கரை பேரூராட்சிக்குட்பட்ட மத்தியபாளையத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுவர்ண வாராகியம்மன் திருக்கோவிலில் சிறுபான்மை நலப்பிரிவு சார்பில் நடைபெற்ற அன்னதானம் வழங்கும் விழாவை தென்கரை பேரூராட்சி தலைவர் மகாலட்சுமி துவக்கி வைத்துள்ளார். இதனைத் தொடர்ந்து இன்று மாலை சார்கார்சாமகுளம் ஒன்றியக்குட்பட்ட பட்டத்தரசி அம்மன் கோவிலில் தொடர்ந்து 7 நாட்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட உள்ளது. இதனைத் தொடர்ந்து 40 கோவில்களில் அன்னதானம் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது என வடக்கு மாவட்ட சிறுபான்மை நலப்பிரிவு தலைவர் ஆரோக்கியஜான் தெரிவித்தார். இதனை அன்னதான விழா தொடங்குவதற்கு முன்பு ஸ்ரீ விஷ்ணுமாய திருக்கோவில் சுவாமிகள் அஸ்வின் யாக பூஜை நடத்திட அம்மனுக்கு சிறப்பு அலங்கார ஆராதனையை இக்கோவில் சுவாமிகள் ராஜேந்திரன் செய்தார். இந்த விழாவின் அனைத்து ஏற்பாடுகளையும் ஜோதிடர் சிவபக்தர் காளி உபாசகர் சிவகுருநாதன் அவர்கள் செய்தார். இந்த விழாவில் பக்தர்கள், பொதுமக்கள், கழக உடன்பிறப்புகள் சுந்தர்ராஜன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கலைஞர் நூற்றாண்டின் விழாவை முன்னிட்டும் நமது பாராளுமன்றத்தில் 40 தொகுதிகளை வெற்றி பெற்றதனை முன்னிட்டும் நமது தளபதி அவர்கள் 100 ஆண்டுகள் சிறப்பாக வாழ்ந்து கழக பணி செய்ய வேண்டும் என்றும் நமது சின்னவர் அவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சீரும் சிறப்புடன் கழக பணி ஆற்றிட வேண்டும் என்று நாங்கள் சிறுபான்மை சார்பாக கோவை வடக்கு மாவட்டம் நமது அருமை அண்ணன் தொண்டாமுத்தூர் ரவி அவர்களின் ஏற்பாட்டில் இந்த ஒவ்வொரு கோயிலாக ஏற்பாடு செய்து 40 கோயில்களை நாங்கள் சிறுபான்மை சார்பாக ஏற்பாடு செய்துள்ளேன். இந்த ஒவ்வொரு கோயிலும் ஏற்பாடு செய்து முதல் முதலாக ஸ்ரீ மகா சொர்ண வராகி அம்மன் திருக்கோயிலில் அன்னதானம் ஏற்பாடு செய்யலாம் என்று இது கோவை வடக்கு மாவட்டத்தின் தொண்டாமுத்தூர் தொகுதிக்குட்பட்ட மத்திப்பாளையம் தென்கரை பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் முதல் முதலாக இந்த கோயிலில் நாங்கள் அன்னதானம் ஏற்பாடு செய்துள்ளோம். இதைத் தொடர்ந்து 40 கோயில்களிலும் நாங்கள் அன்னதானம் செய்ய ஏற்பாடு செய்துள்ளோம். இதைத் தொடர்ந்து இன்று மாலை சுமார் 7 மணி அளவில் சர்க்கார் சமூகம் பேரூராட்சிக்கு உட்பட்ட கோவை வடக்கு தொகுதியில் உள்ள கோவை கவுண்டம்பாளையம் தொகுதியில் உள்ள கோயிலில் அன்னதானம் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அது தொடர்ந்து 7 நாட்களாக பட்டத்தரிசி அம்மன் கோயிலில் சிறப்பான அன்னதானத்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொண்டு, தளபதி அவர்கள் வாழ்க! திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மக்களுக்கு வணக்கம். நான் சுரண வராகியம்மன் திருக்கோயில் பூசாரி பேசுகிறேன். மகாலட்சுமி அவங்க மூலியத்தில் நாங்கள் வந்து இங்கே வந்து தண்ணி கெடுக்கிறோம் கோயில் திருப்பணிக்காக வேண்டி. நிறையா மக்கள் வர்றாங்க இங்கே வணங்குறதுக்கு, வராகியம்மனை வணங்குறதுக்கு. மத்திப்பாளையத்துக்கு வர்றவங்களுக்கு நல்ல அனைத்து காரியங்களும் நிவர்த்தி பண்ணி தர்றாங்க. அதில் அவங்க குடிக்கிறதுக்கு தண்ணி எடுக்கிறோம். இந்த அம்மா அவங்க வந்து தண்ணி வாங்கி கொடுத்தா மிக்க நன்றியாக இருக்கும். கொஞ்சம் பைப் உதவி மற்ற உதவியும் கொஞ்சம் செஞ்சு கொடுக்கணும் நீங்கள் தான், சரிங்களா? ரெண்டாவது ஆண்டு விழா நடைபெற உள்ளது. அதுக்கு தங்களால் இயன்ற அன்னதான பொறுப்பை நீங்கள் ஏற்றுக்கணும். பொறுப்பையும் நீங்கள் ஏற்றுக்கணும். மிக்க நன்றி சாமி.